உலகில் அதிக மரங்கள் நிறைந்த நாடுகள் எவை அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. மரங்கள் இருந்தால் மட்டுமே உலகில் உயிர் வாழ முடியும் இல்லையா? உலகின் அதிக மரங்களை கொண்ட நாடு உள்ளவர்களுக்கு கண் பாதிப்பு வருவது இல்லையாம்னு சொல்லப்படுகிறது. உலகிலேயே மரங்கள் மிகவும் முக்கியமானதாக தான் இருக்கிறது. நமக்கு வந்து ஐம்புலன்களும் எவ்வளவு முக்கியமோ அந்த அளவிற்கு மரங்களும் முக்கியம் பெறுகிறதுன்னு தான் சொல்லணும். சுற்றுச்சூழலை பாதுகாக்க அதிக மரங்கள் தேவை. சுற்றுச்சூழல் பாதிப்பு காரணமாகத்தான் உலகில சில பகுதிகள் இன்றும் வந்து வெப்பத்தால் வந்து கொதிக்கிறதுன்னு கூட சொல்லலாம். மேலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் சில இடங்களில் கடும் வெள்ளமும் ஏற்படும். உலகில் வந்து மொத்தம் வாழக்கூடிய பரப்பில் வந்து சுமார் 38% காடுகள் கொண்டது. இது மொத்தமாக நிலப்பரப்பில் வந்து 26% வாழும் பகுதின்னு சொல்லலாம். பூமியில் பார்த்தீங்கன்னா சுமார் 3.4 லட்சம் கோடி மரங்கள் வந்து இருப்பதாக விஞ்ஞானிகள் மதிப்பிட்டு வந்து இருக்கிறாங்களாம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா அதிக மரங்களை கொண்ட நாடு அப்படின்னு சொன்னால் வந்து தென் அமெரிக்காவில் உள்ள அமேசான் மழைக்காடு தான் சொல்லுவாங்க. இது வந்து 9.8 மில்லியன் சதுர கிலோமீட்டர் பரப்பளவை வந்து கொண்டிருக்கிறது. இது உலகின் மிகப்பெரிய மழைக்காடாகவும் இருக்கிறது. உலகின் மொத்த மழைக்காடுகளில் வந்து 1/3 பகுதியை வந்து ஆக்கிரமித்து தான் இருக்கிறது. இது வந்து கொலம்பியா, பெரு, பிரேசில் உட்பட 9 தென் அமெரிக்கா நாடுகளுக்கு வந்து சமமாக வந்து பரவி இருக்கிறதாம். விலங்குகள், தாவரங்கள் மற்றது வந்து பிற உயிரினங்கள் உட்பட வந்து உலகின் பல் உயிர் பெருக்கத்தின் வந்து பார்த்தீங்கன்னா 10% வந்து அமேசான் மழைக்காடுகளில் வந்து இருப்பதாக வந்து ஆய்வுகள் கூறுகிறதாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உலக வரைபடத்தின்படி அதிக மரங்களை கொண்ட நாடுன்னு சொன்னால் ரஷ்யா தானாம். உலக வன வரைபடம் என்பது உலகின் பல்வேறு பகுதிகளில் உள்ள வந்து ஒரு மொத்த காடுகளின் வரைபடமாகத்தான் இருக்கிறது. ரஷ்யாவில் பல காடுகள் இருக்கிறதாம், நிறைய மரங்களும் வந்து இருக்கிறதாம். ரஷ்யாவில் சுமார் 815 மில்லியன் வந்து ஹெக்டேர் காடுகள் வந்து இருக்கிறதாம். உலகிலேயே மிகவும் வந்து அடர்ந்த காடுகளை கொண்ட நாடாக வந்து ரஷ்யாவும் இருக்கிறதுன்னு சொல்லலாம். மரங்களை வளர்ப்போம், மழை பெறுவோம், சுற்றுச்சூழலை பாதுகாப்போம் அப்படின்னு சொல்லியும் கூறிக்கொண்டு இன்றைய கிறிஸ்டியை வந்து நான் வந்து நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.